இந்த நிகழ்வுக்கு கட்சி பொதுச் செயலாளர் உறுப்பினர் நவ்குமார் அவர் வந்து வாரையில நிறைவேற்ற இந்த நிகழ்வில் ஈடத்திலே நடந்த அந்த குடும்பத்திற்கு ஒரு சாட்சியாக இருந்து தொடர்ந்து அந்த மக்களுக்காக பதங்கதென்று உரியவiele தம் வீடும் நல்ல வீட்டுக்கு நிலம் நோக்குதாக தன்னை ஒருங்க அர்ப்பணித்துக் கொள்கிறார் கலத்திற்கு ஆதரவாளர்கள் அருவி நாடவர் ஒடித்திரரான சிவாஜி அவர்கள் இந்த நிலத்தை ஒருங்க கொண்டு ஒரு பெரிய பச்சூர் உடைய புச்சாளா ஊராக மென்னிய சார்புல பாவினேச்சரான கோளர் கேம் சேர்வர் அவர்கள் கட்சி துணை செயலாளர் கரோனி அவர்களே வரவேற்பு ஆற்றிய தென்சென்னை மாவட்ட செயலாளர் கரிகாலகுமர் அவர்களே மாவட்ட செயலாளர்களே மற்றும் மாநில பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் அனைவாய்க்கால் வரையில் மரணமனையில் விடுதலை பங்கு என்பது மகப்பாற விடுதலை அதை மக்களத்திலே கொண்டு செல்ல ஒரு இயக்கம் தமிழ்நாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்ந்த ஒரு தலைவர் இருக்கிறார் என்று சொன்னால் தமிழக தலைவர் அந்த நாடுகளுக்கும் சமரச தலைவர்களாக நான் தருவது புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள் காந்தி சிறைகள் என்ற காலத்திலும் சரி இன்னும் பல நெருக்கடியான சூழ்நிலைகளிலும் வந்தவர்களும் சரி எந்த வகையிலும் சமரசமாக ஒரு தலைவர் இந்தியாவில் இருந்தார் என்று அது புரட்சியாளர் அமைச்சர் அவர்கள்தான் மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கூட மகத்தான தலைவர் அந்த வரிசையில் மேல பிரபாதன் அவர்கள் எந்த சமரசத்திற்கும் ஆளாகாத ஒரு தலைவர் மரணம் தன்னை நிறுத்துகிறது தன்னை புத்துவிடும் என்கிற அந்த கால இடைவெளி கூட சமரசமாகாத ஒரு தலைவர் விடுதலை சொன்னாலே மரணத்தை பக்கத்திலே வைத்து பார்ப்பவர்களா மரணம் என்பது யார் ஒருவர் தள்ளி வைத்து பார்க்கிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே பேரமும் புத்தமும் நேற்று யார் ஒருவர் மரணத்தை பக்கத்திலே அடுத்தபடியே நாம் இறக்கப் போகிறோம் என்று நினைத்தார்களோ அவர்கள் இருந்த மகிழ்ச்சியோடு இருப்பார்கள் மரணத்தை நேசிக்க கற்றுக்கொள்ள தலைவர் மக்களுக்காக ஈழத்தினுடைய விடுதலைக்காக மரணத்தை தன்னுடைய அத்தகைய ஒரு நெஞ்சொலத்தை உருவாக்கி வந்து களத்திலே இல்லாமல் போராடிய ஒரு மகத்தான தலைவராக அவர்கள் அதை நாம் இந்த இந்தியாவிலே நான் பார்க்கிற போது அன்றை காலத்திலே சமரசம் கூட போராடுகின்ற கொள்கைக்காக வடிவத்தில் அம்பேத்குரை கொள்கையை ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசிய களத்தையும் அதிலும் முக்கிய பங்காற்றிக் கொண்டு களவாடுகிற ஒரு தலைவர் இந்தியாவிலே

కూరస பிறகு நாற்பது நாடுகளில் உலக மக்கள் இடத்தில் இருந்து கடல் கலந்து அகதிகளாக பல்வேறு நாடுகளில் இதை எதை நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால் உலகம் எல்லா ஒரு ஆசை நிறுவி அதற்காக வேலை செய்து வருகிறார்கள் இதை எதை நமக்கு நினைவுபடுத்துகிறது என்று சொன்னால் இஸ்ரேலில் பேசுகிறவர்கள் யூதர்கள் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே பல்வேறு நாடுகளுக்கு குறிப்பிட்டார்கள் பல்வேறு நாடுகளில் இருந்து கடந்த இருபதாம் நூற்றாண்டில் தான் பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு அந்த தேசத்தை அவர்கள் கட்டியெழுப்பி இஸ்ரேல் ஒரு தேசத்தை கட்டியிட்டிருக்கிறார்கள் அதுபோலவே மக்கள் தமிழ் மக்கள் ஒரு வாரத்தில் கண்டிப்பாக ஒரு தேசத்தை தமிழ் ஈழத்தை அது அதை வேண்டிய பணிதான் நம்மை பணி அதைத்தான் தலைவர் தொடர்ந்து சொல்லி வருகிறார்

இதற்கு பின்புறம் என்ன எவ்வளவு அதற்கான பணியை செய்தார்கள் அப்படிப்பட்ட ஒரு ஒரு மாதத்தை உருவாக்கக்கூடிய வகையில் செயல்பட வேண்டும் அந்த இடத்தில்தான் ஈழத்தினுடைய அரசியல் அங்கே அந்த மற்ற உதவ நாடுகளில் எல்லாம் மற்றவர்களெல்லாம் மற்ற நாடுகளிலாம் ஆர்வான நாடுகளை எல்லாம் கூட அணி கிரட்டுவதிலே அங்கே இணைவெளிப்பதாக நான் கருதுகிறேன் ஆகவே அந்த இணைவெளி நிரப்பதாக இன்றைக்கு நான் வளர்ந்த தமிழ் ஈழம் என்கிற அந்த அரசும் அவர்களுக்கு ஆதரவாக ஈழத்தில் இருக்கக்கூடிய மக்களும் அமைப்புகளும் தமிழ்நாட்டிலே இந்தியா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அமைப்புகளும் அதற்கால் தொடர்ந்து போராடுகின்றன அந்த தொடர் போராட்டத்தினுடைய ஒரு தலைமை நாயகராக அதை முன்னெடுத்துக் கொண்டு செல்கிற ஒரு நாயகராக இது சர்வதேச பிரச்சனை என்று உலகம் உணர்த்திய ஒரு நாயகராக இது என்பதை உலகம் உணர்த்திய ஒரு நாயகராக இருக்கக்கூடிய நாயகராக ஏற்றி கொண்டவர்கள் ஆகவே இடம் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய நாய்கள் எல்லாம் விடுதலை அடைந்த போது அந்த விடுதலைக்கால போராட்டம் பல்வேறு பரிணாமங்களை பல்வேறு அதற்கு தேவைப்படுகிறது அப்படித்தான் ஈழத்துடைய போராட்டமும் ஒரு பரிணாமத்தை அடைந்து கொண்டு வருவதாக நாம் கருதுகிறோம் அதற்கு ஏற்ற சூழல் சர்வதேச அரசியல் சூழல் உள்வாக்கக்கூடிய வகையிலே இந்தியாவிலும் ஆட்சி மாற்றம் நிகழ்கிற போது இந்தியாவிலே இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் மாறுகிற போது